You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
இன்னும் நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு வரீங்க? ஆ,
இப்போ நான் வந்து என் கையில் கார்க் இருக்கு, ஷட்டில் இருக்கு, இது பார்க். என்ன பண்ணுவேன்?
விளையாடிட்டு வரீங்களா?
ஆமாம், விளையாடிட்டு வரேன்.
எ- எவ்வளோ கேம் போட்டீங்க?
நாங்கள் வந்து
எவ்வளோ விளையாடி? என்ன வேணும் சொல்லு சந்து, நான் பண்ணுறேன். நீ கேட்டு நான் ஏதாவது பண்ணாமல் இருந்திருக்கேனா? சொல்லு, டெலிட் தானே பண்ணணும், நான் பண்ணுறேன் வா. எங்கே போறீ? என்னடி இவ ஒரு கேம் இல்லை, இன்னும் நான் ஆடவே இல்லை.
ஏய், நான் ஆடவே இல்லை.
ஆடு போ. மணி ஆறே முக்காவது, ஏழு மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஆடிட்டு வாங்க, எனக்கு மூச்சு வாங்குது.
ஆ சூப்பர். ஏய் அக்காவும் தம்பி கரெக்டா இவர் இங்க அடிப்பாரு, அவர் அவர் அங்க அடிப்பாரு. ஆ அடியே குழந்தையில விளையாட ஏமாத்துறா. ஓடி வந்தாச்சு, எங்க அடிக்குது பாரு. இதான் இதான் எடுத்துக்க மாட்டீங்களா?
கடிக்கே வந்தாலும் அடிக்க மாட்டேதுடா இது. அடிக்காதடா.
அடியே. ஆ
இப்படி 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 தட்டுக்கோ.
வாங்கிக்கோ.
அவன் குஞ்சு எடுக்க மாட்டாடா.
ஏய், அவகிட்ட இப்படி பலமாலாம் அடிச்சு அடிப்பாளாடா அவ?
அவன் இப்பதான்டா கத்துக்கிறான்.
இந்த சைடே வந்திருக்காது.
ஐ நீ நெட்டு இருந்தா உனக்கு தான் வச்சிருக்கா, எங்க எங்களுக்கு வச்சிருக்கா?
ஆ.
ஏய் நீ ஆடுனா இல்ல, அந்த பையன் போடு, பக்கத்துல இருக்கிறவனுக்கு போத்துப்பா, பக்கத்துல இருக்கிறவனுக்கு போத்துப்பா.
இவன்
ஏய் நீ பக்கத்துல அடிக்குது. அவன் அவன் எத்தனை இடத்துக்கு வந்து ஆடுறா? வா, உன் இடத்துல வந்து ஆடு.
ஏய் லூசு, இங்கேயே இல்ல, அவன் அங்க வந்தா அவன் பாத்துப்பான்.
அந்த பையன் நல்லா ஆடுறான், அவன் தான் இங்க வரணும்.
ஏய் ஸ்மாஷ் அடிச்சு தள்ளாதடா.
ஐயோ, சரியான ஏய், மண்டையில ஆடு. ஏய் ஏய் ஏய்
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, நாங்க விளையாடாமலே இருக்கலாமே. ஏய் தட்டுறா.
ஏன்டா ஹைட் ஹைட்டா அடிக்கிறீங்க? எனக்கு
என்னையா ஆட விட மாட்டான். நீ ஆடுறானாலும் சும்மா இருக்க மாட்டான். விளாண்டுக்கிறான். போ.
இல்ல ஒழுங்கா.
பேரை பார்த்து இப்ப சொல்லிட்டா.
ஏய் வாடா.
டேய் ஆடணும் நீங்க
அங்க பாருப்பா.
பாரு, ஒரு பொண்ணு கூட விட மாட்டேன்.
ஏய் வீடியோ கால் பண்ற
உன்னைய தான் சந்து எடுக்கிறேன்.
மூஞ்சி இப்பதான் போன் திரும்பிச்சு செருப்பால அடி.
இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சொல்லு, என்ன சொல்ல சொல்லு.
என்ன
நான் சொல்லு, சொல்லுமா. ஏய், இப்படிலாம் ஆடினா இதுதான் ஆடணுன்றது அந்த மாதிரி. நாங்க ஆடும்போது அப்புறம் அடிக்கும் போது போடுறோம்.
சரி நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, நாங்க இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க.
யார் யார் ஆடுறீங்களா?
அவன் கிளம்ப போறாங்க. நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க.
நான் நீ போய் ஆட போறியா? ஏய்
வேணுமாடா? இந்தா.
இந்தாப்பா இந்தாப்பா இந்தாப்பா, போப்பா விளையாடுப்பா.
ஏய் சீ, உனக்கு ஆட தெரியாதா?
சும்மா கதை குத்துன்னு இருக்கான் நம்ம கிட்ட. பாரு.
ஐயோ, இவனும் இப்படி அடிக்கிறான், விஷால் எப்படி அடிக்க வேணோ தெரியலையே.
ம், அவர் ஹைட்டா இருப்பான்.
அவன் ஆறு அடி இருக்கு. ஆமா, காருக்கு மேலே மட்டும் தான் பாப்பா போல.
யாரெல்லாம் ஆண்டி உங்க டீம்ல?
என் டீம்ல ஆஷிகா ஜிஜிஎஸ் ஆக்சிஸ்ல இருக்கிறாங்க மேட்ச்.
ஆஷிகாவும் இருக்கா? ஓ அப்படியா?
நான் ஏன் மாட்டேன்? காருக்கு தான் போக மாட்டேன்.
யார் யாருக்கு ஆக்சஸ் ஆக்சஸ்க்குமே வா?
ஏ கொன்றுவேன். ஃபார்ட்டி ருபீஸ் ஜிபே பண்ணிடுறா. ஆ இப்போ வேணா விளையாடுறா. எவ்வளோ ஆச்சு? ஃபார்ட்டியா ஃபார்ட்டி ஃபைவா? பாரு, காருக்கு போயிடுச்சு, காருக்கு போயிடுச்சு.
அவன் அடி வாங்குறது எடுறி, அவன் அடி வாங்குறது எடு.
ஏ காருக்கு போயிடுச்சு.
எடுக்கிறேன் எடுக்கிறேன், நீ கவலைப்படாத. விட்ரி விட்ரி.
அதுதான் பிளாஸ்டிக் கார்டு வாங்கணும்.
இருக்குடா, இந்தாடா.
இந்தா இருக்கு பாரு.
நீ நீ வாங்குறதுக்காகவே நான் வச்சிருக்கேன்.
என்னடா அடுத்து என்ன என்ன எல்லா காருக்கும்
நீ அடி வாங்குறதுக்காகவே வச்சிருக்கோம்டா.
எல்லா காருக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
இது போவாதுடா அவ்வளோவா.
இதெல்லாம் விளையாடணுமே மேட்ச்.
இவனுங்களாம் எந்த விளையாடுனாலும் அடிக்க மாட்டாங்க.
கார்த்தி வண்டியிலே வந்த? சரி அப்போ இந்து விட்டுறே வா, அப்புறம் நம்ம கிளம்பலாம்.
அந்த பையன் எங்க போவான்? நடந்து போவானா?
ட்ரிபிள்ஸ் போங்க.
ஏண்டி இதோ இருக்குடி என் வீடு.
நடந்து போயிடுறியா?
ம்
சரி ஓகே.
சீ, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு.
ஏய் ஏழரை ஏழே முக்காடா.
போடா. அவங்களுக்கு எப்படி இந்த சவுண்ட் வருது?
தெரியலையே
அது வீசுகிற வேகத்தில்.
நம்மளும் ரொம்ப நேரமா ட்ரை,
எனக்கு மட்டும் அந்த பேட்டு ஹெவியாக இருக்கு.
நமக்கு சவுண்டு வரல, ஒன்றும் வரல.
என்னடா கார்க்கே சுத்தமாக வரல.
என்ன கார்த்திக் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்படி வீசும்போதே சவுண்டு வருது.
டேய் தம்பி ஒரிஜினல் கார்க்கு இல்லடா,
பேட்டு கூட ஒரிஜினல் இல்லை.
அந்த காருக்கு என்ன ஆச்சு? உடஞ்சிச்சா?
அது உடஞ்சிருச்சு.
இந்தா இந்த காருக்கு யூஸ் பண்ணுங்க அப்போ. ஆ, ஏன் நமக்குலாம் காருக்கு நல்லா இருக்கான்னு கூட தெரியாது, விளையாடுவோம் நாங்கள்.
ஃபர்ஸ்ட் பேட்டை இப்படி இப்படி பண்ண கற்றுக்கணும் போல.
இதோ பாரு கார்த்தி என்னப்பா பண்ற?
இப்போதான் அடிக்க வரான்.
கார்த்திக்கே அடிச்சு உட்கார வச்சிட்டீங்க.
பாரு என்னப்பா? ஐயே
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்கு.
இந்த பேட் வெயிட், அந்த பேட் தொட்டு பாரு.
ஆட தெரியாத சிலுக்கு.
காலில் சுளுக்குன்னு சொல்லிச்சான்.
எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்ன நீயோட கூறு போட்டுருவான் வீட்டில்.
ஏண்டி என் கூட தானேடி விளாட்றேன்?
இங்கே விளையாடுறது பிரச்சனை
நான்லாம் பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையா?
ஓ இங்க விழ.
தெரியாது. எங்க அண்ணனுக்கு அதுவும் உன்கிட்ட வந்து அவ கூட போய் விளையாண்டுருக்கா பாரு அப்படின்னுவான்.
ஏன் கூடயா?
ஏய் இன்னுமா வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுகிற நீ?
நீ நீ வாங்குற என்ன?
நீ போடும் என்னத்துமா போடும்?
நீ வாங்குற அடி வாங்குறதுக்கு கார்த்திக் வாங்குற அடி எல்லாம் இதுல நாங்க
இல்லையா லைவா போடுற?
இன்னைக்கு டேக் பண்ணி
என்ன தெரியுமா
டெலிகாஸ்ட் பண்ணுவோம்.
போடுவோம்.
பண்ற? பிங் பிங் பாங் அந்த மியூசிக் வரும்ல, அதில் இவன் இவன் அடி வாங்குறது மட்டும் கட் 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 கட்டாக போடுற.
அது நீ எடிட் பண்ணி உக்காந்து
நல்லா இருக்கே.
இதோ ஒன்று
பாரு. வீடியோ போடணுன்றதுக்காகவே மாட்டி வாங்குறாண்டி.
நம்ம
ஒரு பத்து கிளிப்பு தலை.
இதை தொட்டு பாரு. அந்த பேட்டுக்கும் அந்த பேட்டுக்கும்
பேட் இல்லடா அதுல.
தலை ஒரு ஒரு பத்து கிளிப்பு போதும் தலை. நீ
ஏய் எங்கடா பேட்?
இந்த பேர்கிட்ட இருக்கு.
அந்த பேட் வச்சு ஆடுறான் அதான்.
அது இல்லைன்னா வந்துட்டான் சைலண்டா
இல்லைன்னா கீஸ் இருப்பான்.
ஏய் அந்த பேட்
வந்துட்டான். நீ வீடியோ எடு.
அடி வாங்கிட்டு வந்து.
அதை காட்டு. ஏ ஆமா, வெயிட்டா லைட்டா இருக்கு.
ஆமா
இது நான் உன்னை ஆடிட்டு வரேன்.
லைட் ஆகுதா?
கொடு
நீ காமி, நான் பார்த்துட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு.
காருக்கு கொடு.
இந்தா.
என் கூட ஆடு, என் கூட ஆடு, என் கூட ஒரு மேட்ச்.
வெயிட் இல்ல, செம்மையா இருக்கும்.
இது வெயிட்டே இல்லை போல்.
இதுக்கும் அதுக்கும் தொட்டு பாரு. ஏய் ஒரு நிமிஷம் கூடு, அவசரமே.
அதை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ.
அவசரம் என்ன என் ஃப்ரெண்டு அவசரமேன்ற.
இப்போ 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 கிழிப்பா பாரு அவ.
இது இப்போ எப்படி ஆடுவா மட்டும் பாரு.
ஏய் அந்த பேட்ல ஆனாலும் கூட தான் போற கம்முன்னு. ஏய் அது பாட்டுன்னு போக போகுது.
வௌவால் வௌவால். ஏய் இருடி, ஏண்டி?
ஏய் நீ போட்ட மேக்கப்ல தான் ஓடி வருது.
நீ இருடா, அவ எப்படி ஆடுறான்னு பாக்குறேன்.
அப்புறம் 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 அப்புறம்.
ஏய் ஓரமா போ. ஏய் கத்தாதடி.
ஏ அது பாண்டும் போக போகுது, நீ எதுக்கு பஞ்சுன்னு கிடக்குறா? இது புடு எத்துக்குது பாரு, இது சேராது.
சனி.
ஈயா அந்த பேட் ஆடினே சூப்பரா இருக்கியா?
அடிக்கிறாளா இல்லையாடா?
பயப்படுறது தான். அப்புறம் என்னத்த போட்டோ எடுக்கிறேன்?
ஆ
ஆ
சந்து எப்படி போட்ட?
ஏன்னா விசிறா? நான் எப்படி ஆடின சொல்லு. நீ தான் ஆடாம நின்னுங்கிற இப்போ.
இந்து நூறுரூபா பேட்டுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் பேட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏய் மணி ஆகுது, போகலாம் ஜிம்மு வரப்போ மணி ஆகுது.
எத்தனை மணிக்குடா ஜிம்முக்கு போற?
ஏய் இந்து கிளம்பலாம். இந்து டைம்
ஏழு நாற்பத்தாறு.
லெக் டே வர.
நான் டிஃபன் செய்யணும் விளையாட.
ஆனாலும் உடம்பு போடலையடா உனக்கு ஜிம்முக்கு போய.
ஏய் இப்போதான் ஒரு மாதம் தான் போகிறான்.
தெரியுது அவன் கட்டு தான் இங்க தெரியுது.
ஜிம்முக்கு போறேனா?
அப்புறம் நான் ஏந்திரு வா, ஏந்திரு கார்த்தி.
இப்போதான் ஒரு மாதம் அவ்வளோதான்.
ஏய் கா- சாவி ஏறி.
ஏ வா போகலாம் மோதி சார், வாடா போகலாம். ஏய் நீ அடிக்கிற மாதிரி உனக்கு வேணும் அதானே?
டேய் ஏன் கீழ இறக்குற? இருமா, அவ்வளவு போசாலாம் அடிக்காத. நாலு பேரும் விளையாடுற மாதிரி வேணும் வீடியோ.
ஏய் சந்து
பயப்படுறது தான். அப்புறம் என்னத்த போட்டோ எடுக்கிறேன்?
போட்டோ இல்ல வீடியோ.
ஆ சந்து எப்படி போட்ட?
ஏன்னா விசிறா?
நீ மூஞ்சி, நீ எப்படி ஆடணும் தெரியுமா?
நான் எப்படி ஆடின சொல்லு. டோர்னமெண்ட் வர போதா?
ஆ அதுக்கு தான் கூட்டிட்டு வந்து பிராக்டிஸ் பண்ணலாம். நீங்க எடுக்கு.
முன்னாடி நிக்க சொல்றேன், நான் அடிக்கிறேன்னா நான் ஆடுவாங்க. நீ பாருவா உக்காரு. அப்பா சூப்பர் டபுள் பேரா இருக்கு.
ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுவோம்ல. என்னப்பா பண்ற?
ஆ சூப்பர்.
ஆ போடு.
நான் அது பேர் தெரியுமா தான் ஓடணும். ஓ
சந்து உன்னை கொன்னுடுவேன்.
கொரியன் டான்ஸ் ஆடுறாங்க.
என்ன கலாய்க்கிற நேரத்துல நீ விளையாண்டுருக்கலாம்.
சரி ஆடு போடி.
என்ன கலாய்க்கிற நேரத்துல நீ விளையாண்டுருக்கலாம்.
ரெண்டு பேரும் பாத்துட்டு இருந்தா யாரு?
ஏய் நீ ஏன் அடிக்க மாட்ட, என்ன ஆட விட மாட்ட? பாரு பாரு பாரு.
டேய் உன்னை பின்னாடி தானே நிக்க சொன்னேன், என் பக்கத்துல நிக்காத.
நான் அடிச்சிச்சுல
பின்னாடி தான் இந்த மேடம் அடிச்சிருவாங்க. அடி. சாரி, அவங்க அடிச்சிருவாங்க. எங்க வேண்டியது தானடி? ஏய் இந்த பார், அவங்க மட்டும் ஏதோ உருவம் தெரிஞ்சு போல விடு.
ஏய் எடுக்காத.
எப்படி இருந்தாலும் ஆட போறதில்ல. அப்புறம் என்ன? நான் தான்
சொன்னா ஒண்ணாமா ஐயோ மழை வரப்போகுதுப்பா.
ஏன்பா கண்டினியூஸா ரெண்டு சார். நீ என்ன ஸ்கூல் படிக்கிற? சாரிடா. ஏய், இந்த கிளிப்ல பைத்தியக்கார் ஒழுங்கா விளையாடணும்.
ஏய் நடுவுல நிக்காத, ஒழுங்கா இருந்தா.
போடு. என்னம்மா பண்ற அப்பர்? எங்கடா விட மாட்டானுங்கடா.
நடுவுல நிக்காத, அத்திர கித்திர போடு.
என்னடா விளையாடுறீங்க? இதுக்கு எதுக்குடா மானம் கெட்டு போய் வீடியோ எடுக்கிறேன்?
சத்திரத்தாங்க அதான் அது. ஓ ஓ மச்சான். நான் இது சரியான வீடியோ எடுக்க மாட்டேன். அடி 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 அடி.